திருக்கழுக்குன்றம் அடுத்த கடம்பாடியில் பாஜக சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய கடம்பாடி ஊராட்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஜானகிராமன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் கலந்து கொண்டு பாஜக கொடியை ஏற்றி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு சேலை, அரிசி உள்ளிட்ட பொருட்களை வழங்கியும் பம்ப் ஆபரேட்டருக்கு டார்ச் லைட், போர்வை உள்ளிட்ட பொருட்களையும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி உபகரண பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.